Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, இன்றைக்கி நம்ம இடியாப்ப ரெசிபி பார்க்க போகிறோம். ரொம்ப சாஃப்டாக சூப்பராக ரொம்ப ஈஸியாக எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கப் இடியாப்ப மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதுக்கு தேவையான உப்பு சேர்த்து நான் சுடு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். தண்ணி ரொம்ப சூட்படுத்த வேண்டாம், லைட்டாக சூட்படுத்திட்டு நம்ம மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஸ்பூனால் நல்லா கலந்துக்கலாம். நான் ஒரு கப் மாவு எடுத்திருந்தேன். அரை கப் தண்ணி எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. இப்போ நல்லா கலந்துட்டு இப்போ மாவு ஆறிட்ட பிறகு கையால் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம், நல்லா சாஃப்டாக. இப்போ மாவு பிசைஞ்சியாச்சு, இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம இட்லி தட்டில் எண்ணெய் தடவிட்டு இப்போ இடியாப்பத்தை புளிஞ்சு எடுத்துக்கலாம். இடியாப்பம் அச்சுலேயும் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு நம்ம இடியாப்பம் புளிஞ்சால் ஈஸியாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக புழிய வருதுன்ட்டு. எல்லாத்தையும் புளிஞ்சாச்சு. இப்போ நான் தட்டு போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கிறேன். இப்போ 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறேன். இப்போ இடியாப்பம் வெந்துடுது. இப்போ அது அப்படியே இருக்கட்டும். ஒரு மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் தேங்காய் சேர்த்துட்டு அது கூட 2 ஏலக்காய், 5 ஸ்பூன் கிட்ட சர்க்கரை சேர்த்து நான் பல்ஸ் மோடில் ரிவர்ஸில் அரைச்சி எடுத்துக்கிறேன். நமக்கு ஈஸியாக இருக்கும் இடியாப்பத்தில் இது மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி சாப்பிட்றதுக்கு. நீங்கள் விருப்பப்பட்டால் தேங்காய் பாலும் சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். சர்க்கரை, ஏலக்காய், தேங்காய்லாம் இது மாதிரி மிக்சியில் அரைச்சி இது பண்ணாக்கா நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இடியாப்பத்தில் நான் ஒரு ஸ்பூன் கிட்ட நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ தேங்காய் திருவள்ளும் சேர்த்தாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இடியாப்பம் ரெடி ஆகிடுது. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்கு நம்ம கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு.